மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நிதி மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தின் மீது பேச வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி முதலில் பேரன்போடும் பேராதரவோடும் என இரண்டாவது முறையாக கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் எம்பியாக தேர்ந்தெடுத்த எமது சகோதர சகோதரிகளுக்கு இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் வழக்கமாக தங்களுடைய பட்ஜெட் உரையில் திருக்குறளையோ அல்லது சங்க இல இலக்கியத்தையோ கோட் செய்வார்கள் இந்த முறை திருக்குறளையும் சங்க இலக்கியத்தையும் மறந்ததோடு தமிழ்நாட்டையும் மறந்துவிட்டார்கள் தமிழ்நாட்டிற்கு நியாயமாக தர வேண்டிய நிதியையும் அவர்கள் வழங்கவில்லை அவர்கள் செய்த அல்வாவை தமிழ்நாட்டிற்கும் எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கும் கொடுத்து விட்டார்கள் என்று நினைக்கிறேன் அவர்கள் சொல்ல மறந்த திருக்குறளை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருட்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை சமமாக வகுத்து செலவு செய்தலும் வல்லவன் அரசன் ஒரு அரசாங்கம் பொருள் ஈட்டுவதற்கு பல வழிமுறைகள் உள்ளன அதில் முக்கியமானது ஒரு வரி அந்த வரியை யாரிடம் ஈட்டுகிறார்கள் எவ்வளவு ஈட்டுகிறார்கள் அந்த நிதியை யாருக்கு செலவு செய்கிறார்கள் எவ்வளவு செலவு செய்கிறார்கள் என்பதை பொறுத்து அந்த ஆட்சி எப்படி நடக்கிறது யாருக்காக நடக்கிறது என்று சொல்லிவிடலாம் பெருமுதலாளிகள் முதலாளிகள் வெளிநாட்டு தொழில் நிறுவனங்கள் பெரும் பணக்காரர்கள் இவர்களிடம் அரசு அதிக வரி தொழில்கள் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டால் வரி வருமானம் பெருகும் மாநிலங்களுக்கு குறிப்பாக தமிழகம் போன்ற தொழில் வளர்ச்சி மிகுந்த மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்தால் வரி வசூல் அதிகமாகும் இதைத்தான் காங்கிரஸ் தலைமையிலான யூபி அரசு ஐக்கிய முன்னணி அரசு செய்தது ஆனால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் பெருமுதலாளிகள் வெளிநாட்டு நிறுவனங்களை விட்டு விடுகிறீர்கள் அவர்களுக்கு வரி சலுகைகளை அள்ளி கொடுக்கிறீர்கள் ஒரு இரக்கமற்ற கொள்ளைக்காரனை போல சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்களை அழித்து பிடுங்குகிறீர்கள் அதற்கு பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு ஒரு சரியான உதாரணம் காங்கிரஸ் ஆட்சி எப்ப பார்த்தாலும் யூபி ஆச்சு என்டி ஆச்சு யூபி ஆச்சு என்டி ஆட்சின்னு கம்பேர் பண்றீங்க நானும் ஒரு கம்பேரிசன் சொல்றேன் காங்கிரஸ் ஆட்சியில பெட்ரோல் எழுபத்தி மூணு ரூபாய் பதினெட்டு பைசா டீசல் நாற்பது ரூபாய் தொண்ணூற்றி பைசா சமையல் எரிவாயு நானூற்றி ரூபாய் பெட்ரோல் டீசல் ரெண்டுமே ஏறக்குறைய குறைய நூறு ரூபாய்க்கு விற்குது சமையல் எரிவாயு ஆயிரத்தி எலெக்ஷன் பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி எக்ஸைஸ் ஐம்பது மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது ஒரு லிட்டருக்கு ரூபாய் ஒன்பது ரூபாய் நாற்பத்தி எட்டு பைசாவிலிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூத்தி எட்டு பைசாவாக உயர்த்தப்பட்டிருக்கிறது டீசல் மீதான கலால் வரி எட்நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கிறது லிட்டருக்கு மூணு புள்ளி ஐம்பத்தி ஆறு மூணு ரூபாய் ஐம்பத்தி ஆறு பைசாவிலிருந்து முப்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி மூணு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது காங்கிரஸ் தலைமையிலான யூபி ஆட்சியில் இந்த வரி வருமானம் தொண்ணூறாயிரம் கோடி பாஜகவின் அமிர்த்கால் அச்சேதியின் பொற்கால ஆட்சியில் ரெண்டு புள்ளி ஏழு மூணு லட்சம் கோடி நூத்தி எழுபத்தி ஆறு சதவிகிதம் வரி அதிகரித்திருக்கிறது ஒருபான சோத்துக்கு ஒரு சோறு பதம் இதற்கு பெயர் பகல் கொள்ள இல்லாமல் வேறு என்ன அடுத்து ஜிஎஸ்டி ஜூலை இருபத்தி நாலில் பத்து புள்ளி மூணு சதவீதம் அதிகமாக வசூலாக இருக்கு ஒன்று ஏறக்குறைய அனைத்து அத்தியாவசிய பொருட்களுக்கும் அஞ்சிலிருந்து பதினெட்டு இருபத்தி எட்டு ஜிஎஸ்டி சமையல் எண்ணெய் சுகர் ஸ்பைஸ் டீ காஃபி மிட்டாய் மற்றும் உயிர்காக்கு மருந்துகள் அஞ்சு ஆயில் டூத் பேஸ்ட் சோப்ஸ் ஐட்டம் கார்ஸ் ஏசி அண்ட் ரெஃப்ரிஜிரேட்டர் ஒரு நகரத்துல நடுத்தர குடும்பத்துல பிறந்து வாழ்ந்து பார்த்தா எது அத்தியாவசிய பொருள் எது ஆடம்பர பொருள் உங்களுக்கு தெரியும் பார்த்தா பதினஞ்சு இன்சூரன்ஸ் பாலிசி மேல வரி ஆனா நிலக்கரிக்கு வரி பதினொன்னு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது ஏன் ஐ ரெட் சம்திங் இன்ட்ரெஸ்டிங் இன் அ வெப்சைட் ஐ கோட் இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் பிரைவேட் மைனிங் கம்பெனி who pioneered the concept of mine developer and operator MDO just about a decade since our inception we became one of the largest developers and operators of coal mines in the country end quote no price for guessing it it's adani sorry i can't quote no it's a1 coal இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் கார்ப்பரேட் வரி முப்பது சதவீதத்திலிருந்து இருபத்தி இரண்டு சதவீதமாக குறைக்கப்பட்டது ஆனால் இதனால ஒரு லட்சம் ஒன்னு புள்ளி நாற்பத்தி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் இழப்பு ஏற்பட்டது இப்ப வெளிநாட்டு நிறுவனங்களுக்கான வரி நாற்பது சதவீதத்திலிருந்து முப்பத்தி அஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது இ காமர்ஸ் அமேசான் பிளிப்கார்ட் போன்ற நிறுவனங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் வரி இருந்துச்சு இப்ப அதுவும் ஜீரோ பர்சன்ட் ஆக்கிட்டாங்க பாவம் அவர்கள் பரம ஏழைகள் அவர்களிடம் போய் இந்திய அரசாங்கம் வரி கேட்கலாமா அதற்கு தான் ஏழைகளும் நடுத்தர மக்களும் இருக்கிறோமே இதெல்லாம் வெறும் ட்ரெயிலர் தான் மொத்த படத்தையும் பார்த்தால் பாரதி சொல்வது போல நெஞ்சு பொறுக்காது சாதாரண ஏழை மக்கள் நடுத்தர மக்கள் இவர்கள்ட்ட கொள்ளையடிச்சு என்ன செஞ்சிருக்கீங்க நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை உருவாக்கி இருக்கிறீர்கள் இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருந்தா ஒரு இந்த இளைஞர்களின் எதிர்காலம் மட்டுமல்ல இந்த நாட்டின் எதிர்காலம் இரண்டு போகும் அதை உங்களுக்கு கவலை கிடையாது உற்பத்தி துறை இந்தியாவில் வேலை வாய்ப்பு உருவாக்குவதில் இரண்டாவது இடத்துல இருந்தது இன்னைக்கு வந்து நான்காவது இடத்துக்கு போயிருச்சு நான் கரூர்ல இருந்து வர

சில ஐம்பது சதவிகித விவசாயிகளின் கடன் இருமடங்கு ஆகியிருக்கிறது அதே போல டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் budget. Budget outlay reduced from 3.16 in 2013-14 to just 1.53% in 2024 25 உங்களுக்கு மாணவர்கள் படிப்பு முக்கியமல்ல புதிய கல்விக் கொள்கையை எங்கள் வீடு திணிப்பது தான் முக்கியம் ஆனால் ஒருபோதும் தமிழ்நாடு உங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் தமிழ்நாடு பொது மருத்துவத்திலும் இந்தியாவிற்கு முன்னோடியாக உள்ளது பெருந்தலைவர் காமராஜர் ஒன் மினிட் ஐம் கோயிங் டு வைண்ட் அப் பெருந்தலைவர் காமராஜர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னே மதிய உணவு திட்டம் போட்டார் இந்திய அதை அதை காங்கிரஸ் அரசாங்கம் இந்தியா முழுவதும் அமல்படுத்தியது இன்று தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் காலை சாப்பாடு போடுறாங்க இந்தியாவில் எங்கேயும் கிடையாது அந்த மாதிரி திட்டங்களை நீங்க நிறைவேற்ற நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு ஆனா உங்களுக்கு எது முக்கியம் சாதி மதம் ஒரு எதிர்கட்சி தலைவரை எனது தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து என்ன சாதின்னு நீங்க கேக்குறீங்க அது நாடாளுமன்ற அவை குறிப்பில் நீக்கப்படுகிறது இந்தியாவின் மாண்புமிகு பிரதமர் ஒரு நரேந்திர மோடி அவர்கள் நீட்டப்பட்ட பகுதியையும் சேர்த்து அந்த கேவலமான பேச்சை பெருமையோடு பொதுவெளியில் பயிர்கிறார் இல்லையா

யாரை பார்த்து நீ என்ன சாதி என்று கேட்டீர்களோ யாரை பார்த்து அஞ்சு நடுங்குகிறீர்களோ இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் நாளைய பிரதமர் என தலைவர் ராகுல் காந்தி அந்த திருப்பணியை தலைமையேற்று நடத்துவார் அன்று இந்தியா வெல்லும் நன்றி Taste the okay. daily. Nah, nah. daily, daily. Taste daily. Taste daily.